அகநானூறு பாடல். பாலை திணை பாலை. துறை செலவழுங்கல். பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகன். திருந்து நெகிழ்ந்து பெருந் தோள் சானை அரிமதர் மழைக்கண் கலுழ செல்வீர் வருவீர் அகுதல் உரைமின் மன்னோ பூக் கண் பறைந்த புன் தலை சிறாரொடு அவ் வரி கொன்ற கரை சேர் வள் உகிர் பசை விரல் புலைத்தி நெடிது பிசைந்து ஊட்டிய பூந் துகில் இமைக்கும் புலன் காழ் அல்குல் அவ் வரி சிதைய நோக்கி வெவ் வினைப் பயில் அரில் கிடந்த வேட்டு விழி வெரீஇ வரிப்புற இதழின் மணிக்கட் பெடை நுண் பொறி அணிந்த எருத்தின் கூர் முட் செங் கால் சேவல் பயிரும் ஆங்கண் வில் ஈண்டு அருஞ் சமம் ததே நூறி நல் இசை நிறுத்த நாணுடை மறவர் நிரை நிலை நடுகல் பொருந்தி இமையாது இரை நசைஇ கிடந்த முது வாய்ப் பல்லி சிறிய தெற்றுவது ஆயின் பெரிய ஒடை யானை உயர்ந்தோர் ஆயினும் நின்றாங்குப் பெயரும் காணாம் சென்றோர் மன் என இருக்கிற்போர்க்கே. நல்ல அணிகலன்கள் நெகிழ்ந்து விழ, பெரிய தோள்கள் மெலிந்து போக, சிவந்த மயக்கத்தையுடைய குளிர்ந்த கண்கள் கலங்கி அழ என்னை விட்டுப் போகிறீர்களே! நீங்கள் திரும்பி வருவீர்கள் என்பதை மட்டும் சொல்லுங்கள். பூக்களையுடைய தலையையும் கோடுகளை உடைய கொன்றை மலரின் தேன் ஒழுகும் நகங்களையும் உடைய புலைத்தி நீண்ட நேரம் பிசைந்து ஊட்டின பூ வேலைப்பாடு செய்த ஆடையை உடுத்திய பொன் காசு கட்டிய அல்குலையுடைய பரத்தையரின் அழகிய கோலங்கள் சிதையும்படி பார்த்து கொடிய தொழில்களையுடைய வேடர்கள் இருக்கும் இடத்தில் அவர்களின் கூச்சல் கேட்டு பயந்து வரிகளையுடைய புறாவின் இதழ்களைப் போன்ற அழகிய கண்களை உடைய பெண் பறவை சிறிய புள்ளிகளையுடைய கழுத்தையும் கூர்மையான முட்களை உடைய சிவந்த கால்களையும் உடைய சேவலுடன் கூவும் இடத்தில் வில் வீரர்கள் நெருங்கிய போர்க்களத்தில் பகைவர்களை அழித்து நல்ல புகழை நிலைநாட்டிய நாணமுடைய மறவர்களின் வரிசையான நடுகற்கள் இருக்கும் இடத்தில் இமைக்காமல் இரையை விரும்பிக் கொண்டிருக்கும் பல்லி சிறிய ஓசையை எழுப்பினாலும் பெரிய ஓடையுடைய யானை உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் நின்ற இடத்திலேயே திரும்பிப் போகும் காடு இது. அப்படிப்பட்ட காடு சென்றுள்ள தலைவர் விரைவில் வருவார் என்று தலைவி தன்னுடைய தோழியிடம் கூறுகிறாள். தலைவியைப் பிரிந்து செல்வதால் அவள் உடல் மெலிந்து கண்கள் கலங்குகின்றன. வறுமையான சூழலில் சிறுவர்களுடன் வாழும் புலைத்தி கொன்றை மலர்களை பிசைந்து ஊட்டுகிறாள். வேட்டைக்காரர்களின் சத்தம் கேட்டு விலங்குகள் அஞ்சுகின்றன.
மறவர்கள் போரில் வெற்றி பெற்று நடுகற்களை நிறுவியுள்ளனர். அங்கு பல்லிகள் இரை தேடுகின்றன. இந்த காடு சிறிய உயிரினமாக இருந்தாலும் பெரிய யானையையும் அசைக்க முடியாத வீரர்களைக் கொண்டது என்று கூறப்பட்டுள்ளது.